வணக்கம். 100 நாள் வேலை திமுக பொய் பிரச்சாரத்தை கண்டித்து அதிமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் அரக்கோணத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை சீர்குலைக்கும் திமுக கூட்டணி கட்சிகளின் பொய் பிரச்சாரத்தை கண்டிக்கும் அதிமுக கூட்டணி கட்சிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் எதிரே நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு. ரவி தலைமை தாங்கி வழி நடத்தினார். கூட்டத்தில் கூட்டணி கட்சி சார்ந்த தமாக மாவட்ட தலைவர் மோகன்காந்தி, பாமக மாவட்ட செயலாளர் சரவணன், பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் ஆனந்தன், புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் செல்லா, அம்மா மக்கள் முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் துளசிராமன் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினார்கள். அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி கண்டன உரையாற்றி பேசியபோது, திமுக அரசு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக மத்திய அரசு தரும் நிதியை கூலியாக வழங்காமல் 2 மாதங்களாக ஏமாற்றி வருகிறது. மேலும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்களில் 100 நாள் வேலை அட்டைக்கு ரூபாய் 2000 லஞ்சம் பிடுங்குவதாகவும் குற்றச்சாட்டு உள்ளது என பேசினார். கூட்டத்தில் தமாக தரப்பில் ரவிச்சந்திரன், சங்கர், உத்தமன், தரணி, நெமிலி ரவி, தேவேந்திரன், பாமக தரப்பில் ராமசாமி, உமா மகேஸ்வரி, சத்யநாராயணன், டாக்டர் பாலாஜி, புதிய நீதி கட்சி தரப்பில் நகர செயலாளர் சாய் முருகவேல், ராஜவேல், சந்துரு, கோபி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தரப்பில் மோசூர் ரங்கநாதன், அம்மனூர் பாலு, செய்யூர் ராஜேஷ், அதிமுக தரப்பில் டாக்டர் பன்னீர்செல்வம், ஷியாம்குமார், மீனா, PA Balu, மாவட்ட அம்மா பேரவை பிரகாஷ், ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் KR Srinivasan, ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் சத்யநாராயணன், ஒன்றிய மீனவர் அணி ஜான் விக்டர், நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் KP Saravanan, நகர அம்மா பேரவை செயலாளர் GK Babuji, MP Somasundaram, Thakkolam Sudhakar, Nemili Murugan உள்ளிட்ட திரளானவர்கள் கலந்து கொண்டனர். நகரச் செயலாளர் பாண்டுரங்கன் நன்றி கூறினார். Nilavan TV செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
இந்த அரக்கோணம் தொகுதிக்கு தேவையான பணிகளை சட்டமன்றத்திலே மிக அற்புதமாக கேள்விகளை எழுப்பி சட்டமன்றத்திலே ஒரு அமைச்சரை எப்படி கேள்வி கேட்க வேண்டும், கையாலாகாத திமுக ஸ்டாலின் அவர் கண்ணிலே விரலை விட்டு எப்படி வல்லவரான திமுக ஆட்சியை கண்டித்து இன்றைய தினம் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அத்தனை நிலை பொறுப்பாளர்களும் புதிய நீதி கட்சியினுடைய பொறுப்பாளர்களும்.
தமிழ் மாநில கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் சரவணன் அவர்களையும் சேர்ந்தவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த சிறப்புமிகு ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டிப்பாக உங்களுக்கு வழங்குவார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருங்கால முதலமைச்சர். அண்ணன்
போது இது ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த கூட்டமாக எனக்கு தெரியவில்லை. இது ஒரு வெற்றி கூட்டமாக தான் இந்த இடத்திலே இவ்வளவு மக்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.